வணக்கண்ணா, எக்ஸ் மாநில தலைவர் ஜி கே எஸ் பேசுகிறேண்ணா. இது தமிழ்நாடு முழுவதும் இந்த பிரச்சனை தாங்க. அது சென்னையில் வந்துங்க எஸ்டிபி இப்போ லாக் ஆகிருக்கு. எட்டு மணிக்குள்ள ரெடி பண்ணுறேன்னு சொன்னாங்க. ஒரு செவன் ஓ கிளாக் கூப்பிட்டு கேட்டிருந்தேங்க. எட்டு மணிக்குள்ள ரெடி ஆயிருந்தாங்க, வரலிங்க. இன்னொரு ஹாஃப் அன் ஹவரில் ஒன் ஹவருக்குள்ளார ரிலீவ் ஆயிருந்தேன். ஹாஃப் அன் ஹவரில் வந்துருந்தேன். பண்ணிட்டு இருக்கிறாங்கண்ணா, வந்துருந்தேன். எஸ்டிபி வந்து சென்னையில் தான் அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது ப்ராப்ளம் இருக்குது, ரிலீஸ் பண்ணிடுவாங்கண்ணா. தேங்க்யூண்ணா, thank you.
என்ன வணக்கம் ஜிகேஷ்ண்ணா. நீங்க சொல்ற விளக்கம்லாம் சரி, அவர் திண்டுக்கல் அண்ணனும் கொடுத்துட்டாருங்க. நான் நன்றி சொல்லிட்டேனே. இது என்ன இஷ்யூண்ணே? போன வாரமும் இதே மாதிரி இருந்ததுங்க. இது இது டெக்னிக்கல் பிரச்சனை நமக்கு வாட்ஸ்அப் குரூப்லயே வந்தா பரவாயில்லண்ணே. காலையில ஏந்திரிச்சு படுத்து ஏந்திரிச்ச உடனே ஒரு டென்ஷன்னா அடுத்த அந்த பொழப்ப பார்க்க முடியுங்களா? என்ன பதில் சொல்றது? இதுதான் நான் ஜென்ரலா கேட்கறதுங்க. டெக்னிக்கல் இருக்காங்க, நம்ம டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்ட் போட்டிருக்காங்க, அவங்களும் இல்லை குரூப்ல ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க, இல்ல தலைமையில இருந்தும் ஒரு குரூப் ஒன்றும் போட மாட்டேங்கிறாங்க. நம்ம தொழில் செய்யறோம் சார். ஒருத்தவங்க நம்ம நீங்களே இருக்கீங்க சார், உங்களை பார்க்க நான் ஏழு மணிக்கு வரேன்னு சொன்னா அது ஒரு சந்தோஷமா இருக்கும். ஏழு மணிக்கு வருவார், நம்ம அப்டேட்டுக்கு இருக்கலாம். அது இல்லாம ஏழு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு சாயந்தரம் ஏழு மணியா நாளைக்கு ஏழு மணியா அப்படின்னு இருந்தா எப்படி சார் பண்ண முடியும்? ஒரு ரிசீவ் பண்ண முடியுங்களா? அதை தான் எதிர்பார்க்கிறோம். நம்ம தனியா தொழில் செய்யும் போது கஸ்டமர்கிட்ட வந்து என்ன சொன்னோம், என்ன ஒரு ஹாஃப் அன் ஹவர்ல வந்துடும், நம்ம ஒரு பத்து நிமிஷத்துல வேலையை சரி பண்ணி கொடுத்தோம். நமக்கு என்ன டிஃபெக்ட்னே தெரியாம நம்ம எல்லாரும் பதில் சொல்ற மாதிரி நம்ம சொல்லிட்டு இருந்தா அது ரொம்ப தொழில் செய்யறதுக்கான ஒரு நியாயம் இல்லைண்ணா அது. அதனால இந்த ஒரு காரணத்தினாலே கஸ்டமர் நம்மள்ட்ட இருந்து விலகிடுறாங்க. வரும்னு சொல்லுவ, வராது, இது தேவையா? இன்னைக்கு காலையில கஸ்டமர் என்ன சொல்றாரு ஒருத்தவங்க, நான் காலையில ஏழு மணிக்கு நியூஸ் பார்ப்பேன்பா, ராசி பலன் பார்ப்பேன்பா, இது ரெண்டுத்துக்காக தான் நான் டிவியே வச்சிருக்கேன், இல்லைன்னா எனக்கு தேவையே கிடையாது. நான் என்ன நாடகம் பாக்குறேன்னா பாட்டு பாக்குறேன்னா இது ரெண்டு பாக்குறதா எனக்கு தேவை, இதுக்கு போய் பணம் கட்டணுமா உனக்கு அப்படிங்கிறாங்க. காலைல நீங்க ஆறே காலுக்கு நான் ஏந்திரிச்சு உட்காந்து முத போன் அட்டன் பண்ணும்போது இப்படி சலிச்சுக்கிட்டாங்கன்னா எப்படிங்க நம்ம பேச முடியும்? இதுதான் இந்த இஷ்யூ இப்ப சரி பண்ணாவே நம்ம அரசு கேபிள் நல்லபடியா வளரும். நம்ம ஒவ்வொருத்தரும் மாத்தி மாத்தி ஒருத்தர் மேல குறை சொல்லிட்டு இருக்கும்போது அதிகாரிகள் அதுல இருக்க டெக்னீஷியன் நம்மள ஒரு தொழில் செய்யறாங்க, நமக்கு ஒரு இஷ்யூ இல்ல, மரியாதை இல்ல. இதுதான் வருத்தம், வேற ஒண்ணும் இல்லைங்க. நான்லாம் இப்ப வந்து ரொம்ப நொந்து போய் உங்கள்ட்ட வந்து போன வருஷம் பேசிட்டு இருந்தேன். நாலு நாள் இதாயிருச்சுன்னு அதுக்கப்புறம் அடிக்கடி பேசணும், அதுக்கப்புறம் விட்டுட்டேன். நானே இப்ப வந்து ஏன்டா அந்த தொழில் பண்றேன், வேற ஏதாவது நமக்கும் உங்களை மாதிரி ஏஜ் ஆயிருச்சு, கஸ்டமர்கிட்ட ஒரு சின்ன பிள்ளைங்கள்ட்ட நம்ம பதில் சொல்லணும்னா கீழே இறங்கி போய் பதில் சொல்றதுக்கு தொழிலுக்காக இறங்கி போறோம், நமக்கும் மரியாதை இருக்கு. நம்ம இறங்கி போனா நம்ம கூட பிறந்தவங்க நம்ம பெத்த பிள்ளைங்க நம்ம என்ன போய் இவ்வளவு கீழே போய் பேசிட்டு இருக்க, நீ அந்த பையன்கிட்ட போய் பதில் சொல்லிட்டு இருக்கேங்கிறாங்க.
இதே மாதிரிதான் எல்லா ஆப்ரேட்டரோட நிலைமையும், வேற ஒன்றும் இல்லைங்க. ஒரு நமக்கு என்ன இஷ்யூ இவ்வளவு நேரத்தில் சரியாகுங்கிற சொல்றதுக்கான ஒரு இது இருந்தாவே நம்ம தொழில் நல்லபடியா வளருங்க. நல்ல தொழில் தான் இல்லைன்னு சொல்லலைங்க. பதில் சொல்ல தெரியாத ஒரு தொழிலை வச்சுட்டு எப்படி நம்ம பண்ண முடியும்? ஆன்சர் சொல்ல தெரியாத ஒரு தொழில் நடத்த முடியுங்களா? இதை மேலிடத்து தர இது பண்ணுங்கண்ணா. இல்ல நம்பர் கொடுங்க, நான் டைரக்டா பேசுறேன். வேற ஒன்றும் இல்லைங்க. எல்லா ஆப்ரேட்டரோட மனக்கவலையும் இதுதான்.
அண்ணா சரவணன்னா பெரம்பலூர் மாவட்டம் பெரம்பலூர்ண்ணா. வணக்கண்ணா. எக்ஸலா தாங்கள் கருத்து கரெக்டு தாங்கண்ணா. என்ன பண்றதுன்னா நம்மள ஏதாவது மேனுவல்ல ஏதாவது இருந்ததுன்னா நம்ம பண்ணிடலாங்கண்ணா. இப்போ ஒயரே கட் ஆயிடுச்சுன்னா உடனே பிளேசர் மிஷின் வச்சு நம்ம அடிச்சு பண்ணிடலாங்க. அதே மாதிரி கோஎக்சியல் கேபிள் ஏதாவது கட் ஆயிடுச்சுன்னா உடனே பண்ணிடலாம், நம்மளே பண்ணிடலாம். கட்டரை வச்சு கட் பண்ணி கரெக்ட் பண்ணிடலாங்க, நீட்டாக அடிச்சு கொடுத்துடலாங்க. ஆனால் இது வந்து சாஃப்ட்வேர் அப்டேட்டுன்னா இது கம்ப்யூட்டர் சமாச்சாரமா போச்சுங்க. அது ஏற்கனவே நம்மளுக்கு எஸ்எம்எஸ் பிரச்சனை வந்ததுதாங்க இல்லைங்க. அதுக்கு அடுத்ததான் வந்துங்க இப்போ ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னால இது மாதிரி வந்ததுங்க. அப்பவே நான் ஆஃப் பண்ணி வெளியே பண்ண பண்ணோன்னு ரிலீவ் ஆயிருச்சுங்க. அது நைட்டெல்லாம் கொஞ்சம் அப்டேட் பண்ணி ஏதோ அப்டேஷன் அந்த டாப்ல ஓடிட்டு இருக்குது பாருங்க, அது எடுத்துல வந்து மூவ் பண்ணியிருக்கிறாங்க. அது ரிலீஸ் பண்றதுக்கு உண்டான வேலையை செஞ்சிருக்கிறாங்க நைட் எல்லாங்க. அது காலையில அது இப்படி கரெக்ட் ஆகிட்டு நின்றுச்சுங்கன்னா அது ரிலீஸ் பண்ணிடுவாங்கண்ணா. எட்டு நீங்க அண்ணன் சொன்ன மாதிரி எட்டு எட்டு மணிக்குள்ள ரெடியா இருந்தா சொல்றது கரெக்டு தாங்கண்ணா. என்ன பண்றதுன்னா கொஞ்சம் பொறுமையை காப்போம், வந்துருண்ணா விரைவில். அதாவது டைம் இன் மீன் டைம்ங்கிறது ஒரு நம்ம பேச பேச கூட வந்துடலாங்க. ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் அந்த அப்டேஷன் பண்ற டைம் வந்து அதை சொல்ல முடியாதுல்ல உங்களுக்கு. எவ்வளவு சீக்கிரம் பண்ணணும்னு வந்துருந்தேன். ஆனால் அதுக்கு உண்டான வேலைகள் எல்லாம் காலையில அவங்களே காலையில கூப்பிட்டு ஆறு மணிக்கெல்லாம் அவங்க அந்த நம்ம டெக்னிக்கல் அவங்க பண்றாங்களா சாஃப்ட்வேர்ல அவங்களெல்லாம் வர வச்சுட்டாங்க, வந்துட்டாங்க. அவங்கெல்லாம் எயிட் ஓ கிளாக்ல வந்துட்டாங்க. அவங்க எல்லாம் கரெக்டா அந்த அப்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க கம்ப்யூட்டர்ல. ஏன்னா அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவங்க தனியாவே உள்ள வந்து விங்கில பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது நம்ம டீம் வந்துங்க வெளியே வந்து நம்மளுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவுதாங்க. வந்துருங்கண்ணா ப்ளீஸ்ண்ணா. தேங்க்யூண்ணா, thank you ஃபார்வர்டிங்க, தேங்க்யூண்ணா, தேங்க்யூண்ணா.
அண்ணே வணக்கம்ண்ணே. நீங்க சொல்றது ஓகேண்ணே. சாப்ட்வேர் அப்டேட்டுங்கிறது தெரியுது. ஒண்ணு நைட்ல பண்ணா பிரச்சனை இல்லைங்க. நமக்கு முன்னாடி எல்லாம் பண்ணிருக்காங்க. இப்ப இருக்கிற அப்டேட் இளைஞர்கள்ட்ட பதில் சொல்ல முடியலண்ணே. இனிமேல் உங்களை நான் வீடியோல எடுத்து பேசி இந்த வந்து பேசுறவங்கள அப்படியே எடுத்தா நம்ம குரூப்ல போடணும் மாட்டேங்க. இளைஞர்கள்ட்ட பதில் சொல்ல முடியல. என்னன்னே சாப்ட்வேர் போடுறாங்க. சாப்ட்வேர் அப்டேட் பண்ணி இத்தனை ஆயிரம் பாக்ஸுக்கு ஒரே இதுதானே வரும். ஒவ்வொரு பாக்ஸுக்குமா சாப்ட்வேர் அப்டேட் பண்ணுவாங்க. இதுக்கு நான் எப்படி பதில் சொல்றது சொல்லுங்கண்ணா நீங்களே. வேற ஒண்ணும் இல்லை. இன்னைக்கு இருக்கிற ஒரு அண்ணன் பேசியிருந்தார் சார், எவ்வளவு டெக்னிக்கல் வந்துருச்சுங்க. நம்ம வந்து சொல்றது அந்த ரிசீவ் இப்ப நீங்க சொல்லி தான் தெரியுது. அங்க இருந்து சாப்ட்வேர் இதா இருக்கு. இதுக்கு முன்ன ஆக போது நாலு நாள் போட்டுட்டு இருந்தாங்க. அதை வந்து அது எப்ப எடுக்கணும் எவ்வளவு என்ன ஒண்ணு செய்யலாண்ணே. ஒரு லட்சம் பாக்ஸ் இருந்தா இன்னைக்கு வந்து ஒரு ஐம்பதாயிரம் பாக்ஸ் எடுத்து இன்னைக்கு ஒர்க் பண்ணலாம், அடுத்த ஐம்பதாயிரத்தை பண்ணலாம். அது மாதிரி பண்ணலாம்ல பண்ணல சொல்லுங்க. இதை வந்து உங்களை மாதிரி இல்லாம ஒரு ஐடி ஃபீல்டில் இருக்க நண்பர் தான் சொல்றாப்லைங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாவே ஒரே டைம்ல இருந்ததுன்னா இது எவ்வளவு இஷ்யூ ஆகுங்கிறது அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இது எப்படி சொல்யூஷன் பண்ணணுங்கிறது கொஞ்சம் யோசிச்சு செஞ்சா நல்லா இருக்கும்ண்ணே. நல்லதுண்ணே.
சார் வணக்கம் சார். அதாவது டோட்டலாக தமிழ்நாடு ஃபுல்லாக இந்த கம்ப்ளைண்ட்டு அப்படிங்கிறது ஒவ்வொரு பகுதியிலேருந்து போட்டுக்கிட்டு இருக்க மெசேஜ் வச்சு தெரியுது. ரைட்டு, ஓகே. சரி, இது நம்ம ஆப்ரேட்டர் சைடுலேருந்து எந்த விதமான கம்ப்ளைண்ட் இல்லாங்கிற போது அதில் ஏன் ஆப்ரேட்டர் அணுகும்னு போட்டு மெசேஜ் போட்டு வச்சிருக்கிறாங்க? இப்போ அதுதானே பிரச்சனை பாதிக்கு நடந்துட்டு இருக்குது. சென்னையிலேயே கம்ப்ளைண்ட் வந்து போடலாம்ல, அவங்க ஏன் வந்து லோக்கல் கேபிள் ஆப்ரேட்டர் அணுகும்னு போட்டுட்டு இருக்காங்க? அதை மாற்ற சொல்லுங்க சார் தயவு செஞ்சு. அவங்க மூணு மணி நேரம் ஆகட்டும் இல்லை நாலு மணி நேரம் ஆகட்டும் பொறுமையாக கூட வந்து பார்த்து கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இப்போ காலையிலே முடிவு ஆயிடுச்சு, ஆப்ரேட்டர் இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற அவ்வளோ வரையும் வச்சு செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு அவங்க வந்துட்டாங்க. ரைட்டு, ஓகே, இது காலத்தின் கட்டாயம் ஏற்றுக்கிறோம். அந்த குறுஞ்செய்தி ஒன்று டிவியில போட்டு வச்சிருக்காங்கல்ல, அதை லோக்கல் ஆப்ரேட்டர்னு ஏன் போட்டு வச்சிருக்காங்க? இருக்கிறவங்க எல்லாரும் அடிச்சுட்டு சாகட்டும்னா அதை கொஞ்சம் மாற்ற சொல்லுங்க சார், இல்லைன்னா கிளியர் பண்ண சொல்லுங்க சார். அதை ஏன் சார் ஒவ்வொரு பையனும் கம்ப்ளைண்ட் வரையில நம்ம தலையில எழுதிக்கிறாங்க? நம்ம நம்ம ஒருத்தர் காலையில வந்து அவ்வளவு பேச்சு பேசிட்டு போயிட்டு இருக்கிறாரு.
அண்ணா வணக்கம். நான் மாநில தலைவர் ஜி கே எஸ் பேசுறேண்ணா, சுகுமார் கேபிள்ண்ணா. வணக்கண்ணா. தகவலுக்கு நன்றி தாங்கண்ணா. ஆக்சுவலாக தகவல் வந்து நீங்கள் சொன்ன தகவல் அப்டேட் பண்ணுறது சரியாக தான் இருக்குதுங்க. மேலே டாப்பில் வந்து ப்ளீஸ் கேபிள் ஆப்ரேட்டர் கான்டாக்ட் அப்படின்னு சொல்கிறதுங்க தகவல் கரெக்டு தாங்கண்ணா. ஆனால் சாஃப்ட்வேர் அப்படிங்கிறது அதை நடத்துகிறவங்க யாருங்க? நம்ம அரசு. அது அதாவது கேபிள் நடத்துறது நமது அரசுங்க. சாஃப்ட்வேர் யார் கொடுத்துருக்காங்க உங்களுக்கு தெரியும். இதை நம்ம மக்கள்கிட்ட போய் நம்ம பதில் சொல்லிட்டு இருக்க முடியாதுங்க. அவங்ககிட்ட போய் சொல்லி ஏன் மன உளைச்சலாக சாஃப்ட்வேர் அப்டேட் பண்றதை அவங்க பண்ணிட்டாங்க. மந்திரா நிறுவனம் அவங்க தான் பண்ண முடியுங்க. இதை அவங்க பண்ணிட்டாங்க. ஏதாவது சம் ப்ராப்ளம் இருக்குங்கன்னா அது வந்து நம்ம வெளியே சொல்ல வேண்டாங்கன்னா அது கிளியர் பண்ணிடுவாங்கண்ணா. நம்ம அரசு வந்துங்க முனைப்போடு இருந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துருவாங்கிற ஒரு நல்ல உணர்வோடு பயணிக்கலாங்கன்னா பொறுமை காப்போங்கண்ணா. ஏன்னா எதுவாக இருந்தாலும் நமது அரசு விடாது நம்மளைய. ஏன்னா சிலதெல்லாம் டெக்னிக்கலாக அவங்க பாப்பா பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. சில சிவசுகமாக தான் நம்ம சொல்ல முடியும்னா இதெல்லாம் தெளிவும் பண்ணக்கூடாதுன்னா சொல்லவும் கூடாதுன்னா. அதனால வந்து இதை ஒரு ரிக்வஸ்டாக எடுத்துக்கோங்கன்னா ஆக்சுவலாக வந்துருங்கண்ணா. நமது அரசு அது முனைப்போடு இருந்து நம்ம அதிகாரிகளுமே நல்ல முறையில் அதை பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. அதில் அது விரைய விரைவிலுங்கிறத விடங்க நிமிடத்தில் நம்மளுக்கு ரெடியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்கன்னா பண்ணிடுவாங்கண்ணா. வெயிட் ஃபார்ஸ்ங்கண்ணா, வெயிட்டிங்கண்ணா, ப்ளீஸ்ண்ணா.